பிரிண்ட் சேகர் குப்தாவோடது கிரெடிபிலிட்டி உள்ள ஒரு நிறுவனம். அவங்க சொல்றது பெரும்பாலும், நான் சொல்றது பெரும்பாலும் கரெக்டான மாதிரி சேகர் குப்தா சொல்றதும் பிரிண்ட் சொல்றதும் பெரும்பாலும் கரெக்டாக தான் வந்திருக்குது. இன்னைக்குள்ள நிலவரத்தில் அவர் சொல்றது பிரேமா பேசி கரெக்டு தான். இன்னும் களத்துக்குள்ள பல மா மாறுதல்கள் வரும். அதில் சீமானுக்கு பன்னெண்டு சதவீதம் கொடுத்துருக்கிறாரு சேகர் குப்தா. இன்னும் அது கூடலாம் களத்துலங்கிறதையும் சேகர் குப்தா பிரிண்ட் அதை சொல்றாங்க. நானும் இதைத்தான் சொல்றேன். மரண அடி சும்மா ரீலை விட்டுட்டு தெரியக்கூடாது. பிரிண்ட் இது வந்து இவங்கெல்லாம் முகத்துல கரியை பூசிட்டு, பிரிண்ட் சேகர் குப்தாவுக்கு கருத்து கணிப்பு முகத்துல கரியை பூசிட்டு, இதுல நான் பன்னிரெண்டுங்கிறதுல இருந்து சீமான் பதினேழு எப்படி போவாருன்னு சொல்லி சொல்றோம்னா, இந்த சபல்டன் காஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த சமூக சகோதரர்கள் சீமான் எழுச்சி தான் நமக்கு வளர்ச்சி, இவர் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீட்டை முடிவு பண்ணுன்னு போல்டா சொல்லக்கூடியவர். ஸோ இந்த போல்ட்னஸ் வேற யாருக்கும் இல்லை, வேற எந்த தலைவருக்கும் இல்லைன்னு சீமானுக்கு வாக்களிச்சாதான் நமக்கு கிடைக்கும்னு அவங்க வருவாங்க. பட் இது தமிழக அரசியலை வந்து மற்ற இதுவரை நடந்த சர்வேகள், செட்டப் சர்வேகள் எல்லாத்துக்கும் செருப்படி. ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா உங்க ஃப்ராடு சர்வே அத்தனைக்கும் இந்த பிரிண்ட் வந்து சேகர் குப்தா இந்தியாவிலே ஒரு ஆனஸ்டான ஜேர்னலிஸ்ட், கிரெடிபிலிட்டி உள்ளவர், நெத்தி அடியா செருப்படி கொடுத்து ஓரம் தள்ளிட்டார். பட் நான் இதை வந்து ஒரு பார்வையா எடுத்திருக்கேனே தவிர ரிசல்ட் ஆட்டு இதை எடுக்கல.
நிச்சயம்.
இதை தாண்டியும் சீமான் பதினேழு சதவீதம் வருவாருன்னு உறுதியாக நம்புறேன். காஸ்ட் கன்சால்டேஷனுக்கு போறாரு, கன்சிராம் மாதிரி போறாரு. அவர் என் மேல் எடுத்து வைக்கக்கூடிய இஷ்யூ எல்லாம் ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். அது களம் வரும்போது யாருமே தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு மெர்க்குரி மாதிரி அது இருக்கும். பயங்கர வேகத்தில் வந்து நிற்கும். பொறுத்திருந்து பாரு. தெளிவா எடப்பாடியை பலகீனப்படுத்தி சீமான் பதினேழு சதவீத வாக்கு உறுதியாக வருவார். இதுல எந்த மாற்றமும் இல்லை. பிரிண்ட் வந்து எடப்பாடி பாஜக விஜய் முப்பத்தஞ்சு, சீமான் பன்னிரெண்டு, ஸ்டாலின் ஐம்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இது என்னை பொறுத்தவரை நியர்பை தான். ஆனால் முழுமையாக இது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நான் சொல்ல வரல. பட் சீமானுக்கு ஏறும், எடப்பாடிக்கு இறங்கும். இது வந்து என்னுடைய கருத்தாக சொல்கிறேன். அதற்கு காரணம்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் தம்பி. நல்லா இருக்கும் தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் சார். சார், தி பிரிண்ட் எனக்கூடிய ஆங்கில ஊடகம் சமீபத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் சாம்பிள்ஸை வச்சு ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து naam tamizhar கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. உங்கள் பார்வையில் இதை எப்படி பார்க்குறீங்க?
பிரிண்ட் சேகர் குப்தாவோடது கிரெடிபிலிட்டி உள்ள ஒரு நிறுவனம். அவங்க சொல்றது பெரும்பாலும், நான் சொல்றது பெரும்பாலும் கரெக்டான மாதிரி சேகர் குப்தா சொல்றதும் பிரிண்டு சொல்றதும் பெரும்பாலும் கரெக்டாக தான் வந்திருக்குது. பிரபல ஆங்கில ஊடகங்கள் எல்லாம் எடிட்டராக இருந்தவர், எமர்ஜென்சி எதிர்த்தவர், இந்திரா காந்தி குடும்பத்தின் சர்வாதிகாரத்திற்கு எதிரானவர், ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஒரு ஜேர்னலிஸ்ட் சேகர் குப்தா. பாரத பிரதமர் மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவரும் கூட, மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவரும் கூட. சேகர் குப்தாவோட கருத்துக்கும் சேகர் குப்தா மீதும் மோடிக்கு மிகுந்த மரியாதை உண்டு. ஸோ அவர் இன்னைக்கு சொல்லக்கூடிய கருத்து கணிப்பானது ஐம்பது சதவீதம் திராவிட முன்னேற்ற கழக அணி வருங்கிறாரு. உண்மைதான். நான் அது எப்படி நான் பார்க்குறோம்னா, நான் நாற்பத்தஞ்சு ப்ளஸ் கொடுக்குறேன், ஐம்பதுக்கு நான் போகல, நாற்பத்தஞ்சு ப்ளஸ் நான் கொடுக்குறேன். எப்படி நான் நாற்பத்தஞ்சு ப்ளஸ் கொடுக்குறேன்னா, பாஜகவுக்கு எதிராக கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் கன்சால்டேட் ஆவாங்க. என்னோட கருத்து தான். சீமான் எதிர்பார்க்கிறாரு, அவர் உரிமை, அது நான் மறுக்க வரல. பாமகவுக்கு எதிராக பறையர் சமூகம் கன்சால்டேட் ஆவா ஆவாங்க. சீமானுக்கு பறையர் சமூகத்தில் கொஞ்சம் கணிசமான வாக்கு இந்த இடம் வரும். அதனால தான் நான் நாற்பத்தஞ்சோட நிற்கிறேன், சேகர் குப்தா ஐம்பது கொடுக்குறாரு. பறையர் சமூகத்தில் சீமானுக்கு கணிசமான வாக்கு வரும். ஏன்னா அந்த சமூக இஷ்யூஸான அஞ்சு சதவீத அந்த பறையர் தேவேந்திர இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்கணும். இதெல்லாம் இப்போ வந்து சர்வேல ரிஃப்ளெக்ட் ஆகாது. புரியுதா உங்களுக்கு? சர்வேல ரிஃப்ளெக்ட் ஆகாது. naam tamizhar கேண்டிடேட்ஸும் சீமானும் அதை மேடையில் பேசும்போது தான் பறையர் தேவேந்திர குல வேளாளர்கள் மத்தியில் இது முழுமையாக போய் சேரும். ஸ்டாலின் வந்து அருந்ததியருக்கா நிற்கிறாரு, எடப்பாடி அருந்ததியருக்கா நிற்கிறாரு, விஜய் எடப்பாடிக்கு பின்னாடி நிற்கிறாரு, சீமான் தான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கா நிற்கிறாருன்னு சொல்லும்போது அது கூடும். அதனால் அதை அந்த வகையில் இன்னைக்குள்ள நிலவரத்தில் அவர் சொல்றது பிரேமா பேசி கரெக்டு தான். இன்னும் களத்துக்குள்ள பல மா மாறுதல்கள் வரும். அதில் சீமானுக்கு பன்னெண்டு சதவீதம் கொடுத்துருக்கிறாரு சேகர் குப்தா. இன்னும் அது கூடலாம் களத்துலங்கிறதையும் சேகர் குப்தா பிரிண்ட் அதை சொல்றாங்க. நானும் இதைத்தான் சொல்றேன். ஏன்னா சேகர் குப்தாவுக்கு வந்து மோடிக்கு ரொம்ப நெருக்கமானவர், மோடிக்கு வேண்டியவர். அவரே பிஜேபிக்கு முப்பத்தஞ்சு தான் கொடுக்குறாரு, கூட்டணிக்கு முப்பத்தஞ்சு தான் கொடுக்குறாரு.
பிஜேபி கூட்டணிக்கு
அதிமுக பிஜேபி தவெக கொடுக்குறாரு.
தேவை
ஏன்னா தவெக பலம் நிரூபிக்காத கட்சி, பலம் நிரூபிக்காத கட்சி தன் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது.
ரைட்
இந்தியாவிலே யாரும் அது டிரான்ஸ்ஃபர் பண்ணல. சப்போஸ் மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஐம்பது சதவீதம் திமுகவிலிருந்து ஸ்பிளிட் ஆகி வந்தவர்,
உடைத்து கொண்டு வந்தோம்.
உடைச்சு கொண்டு வந்தவர். அது பாக பிரிவினை, சொத்து உனக்கா எனக்கானே அண்ணன் தம்பி சண்டை. அண்ணனுக்கு இருபத்தஞ்சி சதவீதம், தம்பிக்கு முப்பது சதவீதம், ஐம்பது ஐம்பத்தஞ்சு சதவீதம் சொத்துல. அதுபோல விஜயகாந்த் வந்து எட்டு புள்ளி ரெண்டு பத்து நிரூபித்தவர். நிரூபித்தவங்க தான் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். நிரூபிக்காத விஜய் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிறத சவுக்கு சங்கருக்கும் ரங்கராஜ் பாண்டேக்கும், இல்லை சவுக்கு சங்கரை விட்டுருங்க, அவர் இதுல வரல, ரங்கராஜ் பாண்டேக்கு நெத்தி அடியா பிரிண்ட் சேகர் குப்தா கொடுத்துருக்காங்க. ரங்கராஜ் பாண்டேக்கு சேகர் குப்தா கொடுத்தது பிரிண்ட் கொடுத்தது நெத்தி அடி, மரண அடி. சும்மா ரீலை விட்டுட்டு தெரியக்கூடாது. பிரிண்ட் இது வந்து இவங்கெல்லாம் முகத்துல கரியை பூசிட்டு, பிரிண்ட் சேகர் குப்தாவுக்கு கருத்து கணிப்பு முகத்துல கரியை பூசிட்டு. இதுல நான் பன்னிரெண்டுங்கிறதுல இருந்து seeman பதினேழு எப்படி போவாருன்னு சொல் சொல்றோம்னா, களம் வரும்போது seeman தான் வண்ணார், நாவிதர், குயவர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், முக்குவர், பரதவர் இந்த சமூகங்களுக்கு அரசியல் முக்கியத்துவம் கொடுத்துருக்காருங்கிறது போயர் ஒட்டர் கூட கொடுக்கதா சொல்றாங்க. அது வந்து களத்துக்குள்ள தெரிய வரும். அப்போ இந்த சபல்டன் காஸ்ட்னு சொல்லக்கூடிய இந்த சமூக சகோதரர்கள் seeman எழுச்சி தான் நமக்கு வளர்ச்சி, இவர் தான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீட்டை முடிவு பண்ணுன்னு போல்டா சொல்லக்கூடியவர். ஸோ இந்த போல்ட்னஸ் வேற யாருக்கும் இல்லை, வேற எந்த தலைவருக்கும் இல்லைன்னு இந்த வண்ணார், நாவிதர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், முக்குவர், பரதவர், பரதவராஜகுல மீனவர் இவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு என்ன நிலைமையில இருந்தாலும் களம் வரும்போது நம்ம பிரச்சனையே seeman தான் சொல்றாரு. ஸோ சீமானோட வளர்ச்சி தான் பரதவராஜகுல மீனவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கும், சீமானோட வளர்ச்சி தான் மன்னார் நாவிதர் குயவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும். ஓபிசி அதிகாரமாட்டே இருக்கக்கூடிய தமிழக அரசியல் நம் பக்கம் வரணும்னா, ஷெட்யூல் காஸ்ட் பக்கம் வரணும்னா, நமக்காக அருந்ததியர் வாக்கு வரலனாலும் பரவாயில்லன்னு பேசக்கூடிய சீமானுக்கு வாக்களிச்சாதான் நமக்கு கிடைக்கும்னு அவங்க வருவாங்க. பட் அருந்ததியர் பிறமொழியாளர் ஸ்டாலினுக்கு போவாங்க. அதையும் நான்
மறுக்க விரும்பல.
மறுக்க விரும்பல. இதுதான் யதார்த்தம். இந்த யதார்த்தத்துல இந்த முப்பத்தஞ்சுங்கிறது வராது. விஜய் எடப்பாடியை ஆதரிச்சதுமே விஜய் அரசியல் வியாபாரி, பச்சோந்தி, சுயநலவாதி, ரஜினி, அஜித்குமார் போன்றவங்க தங்களுடைய பாப்புலாரிட்டியை காசாக்க விரும்பல, விஜய் காசாக்க விரும்புறாருன்னு விஜய்க்கு இமேஜே கடுமையாக அடிபடும். இந்த முப்பத்தஞ்சுங்கிறது நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு அர்த்தமெட்டிக்காட்டே இவங்க முப்பத்தி மூணு இருக்கிறாங்க. பாமகவும் சேர்ந்தா முப்பத்தஞ்சு அர்த்தமெட்டிக் வரும். ஆனால் எடப்பாடியை பொறுத்தவரையில் அவருக்கு என்டிஏ ஓட்டு வந்து முழுமையாக டிரான்ஸ்ஃபர் ஆகாது. இன்னைக்குள்ள லெவலில் பிராமின் கம்யூனிட்டி என்டிஏ பிஜேபின்னு கருத்து கணிப்பை சொல்லுவாங்க. ஆனால் களம் வரும்போது seeman வந்து அஞ்சு பிராமணர்களை கேண்டிடேட்டாக போட்டிருப்பார். பாரதியாருக்கு பாரதத்னா நான் மட்டும்தான் கேட்குறேன், பாஜக கொடுக்கலன்னு அடிப்பார். நான் மட்டும்தான் பாரதியாருக்கு பா பாரத்னா கேட்குறேன், பாஜக கொடுக்கல, எடப்பாடிக்கு கேட்கலன்னு எடப்பாடியும் பாஜகவையும் அதை அடி அடிப்பார். விஜய் விட்டுருங்க கொசுறு அடிப்பார். அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல அஞ்சு பிராமணர்களை கேண்டிடேட்டாக போடுவார். பாரதியார், உவே சாமிநாத ஐயர், வைத்தியநாத ஐயர், பரிதிமால் கலைஞர், இவர் பரிதிமால் கலைஞர், ராமானுஜர், மதத்தில் பிரதி புரட்சி செய்த பரிதிமால் கலைஞர் ராமானுஜர், சூரியநாராயண சாஸ்திரி என்பது பரிதிமால் கலைஞர், இவங்களெல்லாம் எடுப்பார்.
ஆமாம் சார்,
அப்போ துக்ளக் ரமேஷ், ரங்கராஜ் பாண்டே, ஜேவிசி ஸ்ரீராம் சர்வே, இது எல்லாமே பிராமண சமுதாயம் தூக்கி அடிச்சிருவாங்க. இன்னும் என்னப்பா லாபத்துக்கு ஏதோ பேசிட்டு இருக்கான், சர்வே ஓடணும், பத்திரிகை ஓடணும், இதுன்னு பேசிட்டு இருக்கான். நம்ம சமுதாயத்துக்காக சீமான் தாப்பா நிற்கிறான். பெரியாரே மண்ணு, பெரியார் மண் இல்லை பெரியாரே மண்ணுன்னு போல்டா நிற்கிறான்ப்பா. எவன் ப்ரோ பிராமின் பண்ணுனான் ஐம்பத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு வர ஜெயலலிதாவே ஒரு வெற்றி பெற்ற பிறகுதான் ஒரு லெவல்ல பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொன்னாங்க. வேற யார் ப்ரோ பிராமின் பொலிட்டிக்ஸ் தமிழ் மண்ணில் பண்ணாப்புல? சீமான் தான் பண்றாப்புல. சீமானுக்கு ஒரு மாற்றம்ங்கிறதுல ஒரு வரவேற்பு இருக்குது. நம்மளும் சீமானுக்கே இந்த ஓட்டை போடுவோம்னு பிராமண சமுதாயம் இன்னைக்கு சர்வேல பாஜக அதிமுக எடப்பாடிக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த சாம்பிளில் உள்ள சமுதாயம் களத்தில் சீமான் பக்கம் வருவாங்க. இந்து நாடார்கள் மோடி பாஜகன்னு தான் அவங்க நிற்பாங்க. ஆனால் களத்துக்குள்ள ஐயா வைகுண்டரின் தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம்ங்கிற அடிப்படையில் சீமான் தான் நிற்கிறான். ஜாதி ஒரு நிரப்பாய் சான்றோன் ஒருவன் அரசாழ்வான்ங்கிறதுல சீமான் தான் நாளைக்கு மேலே வருவான்னு அவங்க வந்து பார்லிமெண்ட்ல மோடிக்கு போட்டதை சீமானுக்கு போட்டதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இதுல தேவேந்திர குல வேளாளர் இன்னைக்கு மோடி மேல உள்ள பட்டுதல சர்வேல சொல்லியிருப்பாங்க. களம்னு வரும்போது எடப்பாடியால பிரயோஜனம் இல்லை, சீமான் வந்து ஏர்போர்ட் பிரச்சனையில நேர்மையா நாணயமா பாண்டிய நெடுஞ்செழியன்னு சொல்றாப்புல, அவர் வந்து பள்ளர்களை பாண்டியர்கள்ங்கிறாப்புல, பட்டியல் வெளியேற்றத்துக்காக இருக்கிறாப்புல, பார்லிமெண்ட்டுக்கு மோடிக்கு போட்டுக்கலாம், அசம்பிளிக்கு நம்ம எடப்பாடிக்கு போடுறதுல எந்த லாபமும் இல்லை, பிராமணர்களும் எடப்பாடி போடுறது லாபம் இல்லைன்னு முடிவு பண்ணுவாங்க. வெள்ளாள இது தேவேந்திர குல வேளாளரும் எடப்பாடி போடுற லாபம் இல்லைன்னு முடிவு பண்ணுவாங்க. இந்து நாடார்கள் அந்த முடிவுக்கு வருவாங்க. அண்ணாமலை மேல பற்றுதல் கொண்ட யாதவ சமுதாயம் அந்த முடிவுக்கு வருவாங்கன்னு சொல்லும்போது இந்த முப்பத்தஞ்சு இன்னைக்கு சர்வேல காட்டுறது களம் வரும்போது என் போன்றவர்களோட களத்துல இறங்கி பிரச்சாரம் பண்ணுவோம். எடப்பாடிக்கு போடுற ஓட்டு நம்ம சமூக அதிகாரத்தையே அடகு வைக்கிறதுக்கு சமம்னு சொல்லுவோம். இதெல்லாம் சீமானுக்கு நான் சொன்ன மாதிரி கண்டிப்பா பதினேழு சதவீதம் வரும். என் வாக்கெல்லாம் தப்பாது. கரெக்டாக சீமானை பற்றி இதுவரை நான் சொன்னது எல்லாமே கணிச்சு ஒரு ஒரு கால்குலேஷனோட தான் சொல்லி சொன்னேன். ஒரு சில ஒரு சில கூடுதல் குறைவு இருந்திருக்கலாம், அதை நான் மறுக்க வரல. ஆறு புள்ளி எட்டு அசம்பிளியில் எடுத்தார். நான் நியூஸ் செவன் விஜயன் முன்னாடி எட்டு சதவீதம் வரும்னு சொன்னேன். அதில் வந்து என்ன நெகட்டிவ் வந்ததுன்னா பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததில் ஒரு போலரைசேஷன் வந்துட்டு, அதில் சீமானுக்கு இஷ்யூ இல்லை. அது தேவேந்திர குல வேளாளர் பெயர் மாற்றத்தில் ஒரு போலரைசேஷன் வந்துட்டு, அதுலேயும் சீமானுக்கு இஷ்யூ இல்லை. இப்போ சீமான் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறாரு. அப்போ இந்த இடத்துக்குள்ள கலைஞர் சார் ஸ்டாலின் எடப்பாடி இவங்கள இருந்து மாறுபட்டு நிற்கிறது சீமான் மட்டும்தான். எல்லா ஜாதியும் உணர்றான், எல்லா ஜாதியும் உணர்றான்.
நிச்சயமா.
அப்போ அந்த இடத்துக்குள்ள சீமானுக்கு இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தாதான் நியாயம் கிடைக்குங்கிற எண்ணம் கொண்ட எல்லா ஜாதி ஓட்டும் இருபத்தி ஆறுல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவேந்திர குல வேளாளர் பேர் மாற்றத்துல அன்னைக்கு மோடி கொடுத்தாருன்னு மோடி மேல அவன் பட்டுதலை காட்டிட்டாப்ல அந்த சமூக சகோதரர்கள். இப்போ வந்து சீமான் தான் பட்டியல் வெளியேற்றத்துக்காக நிற்கிறாருன்னு சொல்லும்போது அவங்க பார்லிமெண்ட்டுக்கு மோடி கொடுத்தோம், அசம்பிளிக்கு சீமானுக்கே போடலாங்கிற சூழல் வரும். ஸோ எடப்பாடிக்கு வந்து என்ன பிரச்சனைன்னா, மோடியை பிரதமராக ஏற்றுக்கொண்டு வாக்களித்த மக்கள்ல கணிசமான பகுதி சீமானுக்கு வாக்களிப்பாங்க. இது இந்த சர்வேல நாலு சதவீதம் தான் சொல்லப்படுது. நான் எட்டுக்கு மேல அது வந்துரும்னு கணக்கு போடுறேன். இந்த சமூகங்களை வந்து தட்டி எழுப்பி நாம யாரு, ஐயர நாடார் என்ன செய்திட முடியும்னு கேட்ட தம்பி தொழிலதிபர், தொழில் வாழ்க வளர்க, தம்பியை நான் நேசிக்கிறேன், வெறுப்பெல்லாம் கிடையாது. அவர் வந்து பாடம் படிக்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடியை பலகீனப்படுத்தக்கூடிய வேலையை நம்ம களத்திலே போய் எடப்பாடிக்கு வாக்களிக்கிறது ரெண்டு ஜாதிக்கு மட்டும்தான் நன்மை, வேற யாருக்கும் நன்மை இல்லை. விஜய் பண்றது தவறான ஒரு வீகம். அந்த ரெண்டு ஜாதிக்கு நன்மை தரக்கூடிய அளவுக்கு ஒரு வீகத்தை மற்ற ஜாதி ரசிகர்களை மதிக்காம விஜய் எடுக்கிறாருன்னா அவர் எடப்பாடி கிட்ட நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போயிட்டாரு. விஜய்க்கு கருத்தை நீங்க ஏத்துக்க வேண்டாங்கிற கருத்தை நான் மக்கள் மத்தியில களத்துல போய் சொல்லுவேன். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மூணு நாடார் தொகுதிகளிலையும் எடப்பாடி டெபாசிட் இழப்பாருன்னு சொல்லி களத்துக்குள்ள போய் நண்பர்கள் கார்த்திகேயன், முத்துரமேசு, ஸ்டீவன் போன்றவர்களை பயன்படுத்தி நானும் களத்துக்குள்ள போய் எடப்பாடிக்கு எதிரான அந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து ராதாபுரம் கான்ஸ்டியூன்சி, நாங்குநேரி கான்ஸ்டியூன்சி, திருநெல்வேலிக்குள்ள எல்லா இடமுமே வந்து நாம செய்து அவரை எட்டு சதவீதத்துக்கு டெபாசிட் இழக்க வச்சோம். அதே மாதிரி கன்னியாகுமரியில் அவர் டெபாசிட் இழந்தார், தூத்துக்குடியில் டெபாசிட் இழந்தாருன்னு சொல்லும்போது நம்மளோட கள அரசியல் வந்து தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர்களுக்கு தெரியும், ஊடகத்தில் உற்று நோக்கவங்களுக்கு தெரியும், ஐபிக்கு தெரியும், ஸ்டேட் இன்டெலிஜென்ஸுக்கு தெரியும். அந்த வேலையை நம்ம செய்வோம்னு சொல்லும்போது தெளிவாக எடப்பாடியை பலகீனப்படுத்தி சீமான் பதினேழு சதவீத வாக்கு உறுதியாக வருவார். இதில் எந்த மாற்றமும் இல்லை. பிரிண்ட் வந்து எடப்பாடி பாஜக விஜய் முப்பத்தஞ்சு, சீமான் பன்னிரெண்டு, ஸ்டாலின் ஐம்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இது என்னை பொறுத்தவரை நியர்பை தான். ஆனால் முழுமையாக இது அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நான் சொல்ல வரல. பட் சீமானுக்கு ஏறும், எடப்பாடிக்கு இறங்கும். இது வந்து என்னுடைய கருத்தாக சொல்கிறேன். நான் என்னோட கருத்தில் நான் தெளிவாக இருக்கிறேன். நாற்பத்தஞ்சு ப்ளஸ் ஸ்டாலின் அணிக்கு சீமான் பதினேழு சதவீதம் வருவார். எடப்பாடி பொருந்தா கூட்டணியால் மிகப்பெரிய பலகீனத்தை அடைவார். அதற்கு காரணம் விக்கிரவாண்டியில் ஈரோடு கிழக்கில் நிற்காதது ஒரு பலகீனம். காங்கிரசும் பாஜகவும் நாட்டுக்கு தேவையில்லை கேடுன்னு சொல்லிக்கிட்டு அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு ஒரு நிலையற்ற தன்மை கொண்ட தலைவர் அவருக்கு இமேஜ் விழுந்தது இன்னொரு காரணம். இதெல்லாம் மற்ற ஏசி ரூம் அரசியல் வியா விமர்சகர்கள் சொல்ல மாட்டாங்க. நான் சொல்கிறேன், ஏன்னா எனக்கு கிரெடிபிலிட்டி இருக்குது. சேகர் குப்தா மாதிரி என் கிரெடிபிலிட்டி நாளைக்கு கரெக்டாக வரும்னு நினைக்கக்கூடியவன் கண்டிப்பாக என்னோட கணிப்பு இருபத்தி நாலு மாதிரி இருபத்தாறுலேயும் தப்பாது. இப்போ சவுக்கு சங்கர் போன்றவங்கள்லாம் வெப்புலகின் சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் தம்பி என்னைக்கும் தம்பி தான் சூப்பர் ஸ்டாரு. அது என் தம்பிக்கு அது இருக்கணும். என் தம்பி போல்டானவன், அவன் பாதிக்கப்பட்டிருக்கான், திமுக அரசு அவனுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்ததெல்லாம் உண்மையிலேயே நான் அந்த இடத்துக்குள்ள தம்பிக்காக நிற்கணும், சீமான்ட்டெல்லாம் நான் அதை பேசணுங்கிறது நாடு அறியும். பட் அவன் கருத்து எதுவுமே சரியாகாது. காரணம், வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பேசினா எங்கே உருப்படும்?
நிச்சயம்
உருப்படாது, உருப்படாது. அதனால தான் இருபத்தி ரெண்டு சீட்டு அதிமுக வரும்னு சொல்லும்போது நான் ஜீரோ சீட்டு தான் அதிமுக வரும்னு சொன்னேன். பட் கள்ளக்குறிச்சியெல்லாம் எனக்கே வந்து ஒரு வேளையில் என்ன ஆகுமோங்கிற எண்ணம் இருந்தது. பட் கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை அவங்க நெருங்கி வந்துட்டாங்க, நாற்பது நெருங்கி வந்துட்டாங்க. பட் சொன்ன மாதிரி ஜெயிக்கலை. நம்ம அவங்க நெருங்கி வந்ததையும் நான் மதிச்சு தான் சொல்கிறேன். நான் சொன்னேன் ஜீரோ தான் எடப்பாடின்னு, ஜீரோ ஆயிட்டாருன்னா சொல்லிக்கிட்டு திமிரா போகக்கூடியவங்க கிடையாது. கள்ளக்குறிச்சி நான் நினச்சதை விட அதிக ஓட்டு வந்துட்டாங்கிறத நான் ஆச்சரியமாக தான் நான் பார்க்குறேன்.
அதிகமாக
அதே மாதிரி சேலம் வருவாங்கன்னு தெரியும், முப்பத்தெட்டு வருவாங்கன்னு நான் நினைக்கல. அதுக்கு காரணம் கள்ளக்குறிச்சியில் பாமக நாலாவது போயிட்டு, சேலத்தில் வன்னியர் மத்தியில் பாமக செல்வா கலந்துட்டு, இதுவும் உண்மை. இப்போ இன்னைக்கு வந்து அன்புமணி பத்து புள்ளி அஞ்சு எடுத்து களமாடினார்னா எடப்பாடியை இன்னும் பலவீனப்படுத்திட்டு போயிடுவார். என்டிஏ வந்து இன்னும் மோசம் போயிடும். அன்புமணி இன்னும் முடிவு எடுக்கல, பத்து புள்ளி அஞ்சுன்னு எடுத்து அன்புமணி களமாடுறது தான் அவருக்கு நல்லது. ஏன்னா முப்பத்தஞ்சு சதவீதம் பிரிண்டு கருத்து கணிப்பில் வரக்கூடிய இந்த ஓட்டை வச்சுக்கிட்டு அன்புமணி கேண்டிடேட்டை ஜெயிக்க வைக்க முடியாது எடப்பாடி பழனிசாமியால். அப்போ அவரும் களத்தை விட்டு பத்து புள்ளி அஞ்சு சொல்லி தன்னோட பலத்தை கடுமையாக நிரூபிச்சுக்கிட்டு இருபத்தி ஆறில் இருபத்தி ஒம்போதில் எம்பி ஆகி மத்திய அமைச்சராகிறதான் அன்புமணியும் கரெக்டுன்னு என் கருத்து. அன்புமணியை பார்த்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இதில் டாக்டர் அன்புமணியில் என்னை பொறுத்தவரை டாக்டர் வந்து அவருக்கு நிலைப்பாட்டில் போவார். டாக்டரை வச்சு எனக்கு நன்மை கிடைக்க வேண்டிய இடத்துல அவர் நமக்கு அது செய்யலை. அவர் இனிமேல் வந்து அவர் மேல உள்ள மதிப்பு மரியாதை என்றைக்கும் இருக்கும். அரசியல் ரீதியாக நம்ம அவர் நமக்கு நன்மை பண்ணுவாருன்னோ எது பண்ணுவாருன்னோ அவர் நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மளும் there is no place for sentiments in politics, there is no place for sentiment in politics. Doctor ஐயா நம்ம வளர்ந்தோம், நம்ம அறிவு அவருக்கு பயன்பட்டு, அவருக்கு செல்வாக்கு நம்ம பாப்புலராக வளர்றதுக்கு பயன்பட்டு, அவருக்கு சக்தி அந்த சக்தியை பெருசாக்கிறதுக்கு நம்ம அறிவும் ஆற்றலுக்கும் பயன்பட்டு, பட் அவர் நமக்கு அந்த ரிவார்டை பண்ணலை. இனிமேல் அவர் பண்ணக்கூடிய நிலைமையிலும் இல்லை, பண்ணுவாருங்கிற எதுவும் இல்லை. அதே வேளையில் ஒரு மனிதாபிமான அடிப்படையில் ஜெயலலிதா அவரை கொடுமைப்படுத்தினதுக்கு கடவுள் அவருக்கு தண்டனை கொடுத்தான், ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதாவுக்கு அந்த தண்டனை கொடுத்தாங்கிறத நம்ம ஆணித்தரமாக இன்னைக்கும் பதிவு பண்ணக்கூடியது. அது அவர் மேலே நம்ம கேரக்டர் என்ன, நம்ம குணம் என்னங்கிறத காட்டக்கூடிய இது. பட் அரசியல் ரீதியாக நம்ம டாக்டர் ராமதாஸ் அதில் நம்ம ஏமாற்றப்பட்டோம். சரி, நம்ம அதையும் தாண்டி ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டோம். சசிகலா அம்மையாரை கூட சொல்லி வீழ்த்தக்கூடிய அளவுக்கு நம்ம ஒரு டெமாலிஷன் இதில் வந்துட்டோம். ஆனால் இந்த கட்டத்துக்குள்ள அன்புமணி எடப்பாடி பழனிசாமியை நம்பாம பத்து புள்ளி அஞ்சை எடுத்து நின்னாருன்னா இந்த முப்பத்தஞ்சுலையும் மேலும் பெரிய பின்னடைவு என்டிஏக்கு வரும். விஜயை பொறுத்தவரை தனிச்சு நின்றுட மாட்டார். விஜய் தனிச்சு நின்றுட மாட்டார்,
செப்டம்பர் இருபத்தி ஏழுக்கு பின்னதான் முன்னாடியே சொல்லியிருக்கீங்க.
முன்னாடியே நின்றுட மாட்டார். அது ஜான் ஆரோக்கியசாமிக்கு ரீலு ரீலு கரெக்டா பண்ணல. விஜயை கெடுத்துட்டாங்க, சுத்தமாக்கிட்டாங்க.
நிச்சயமா
மோசடி பொய்மாலம் எப்படி நிற்கும்? நீ நேர்மையா வந்திருக்கணும், நெகட்டிவ் இருக்கக்கூடாது. இப்போ வந்து எடப்பாடி கூட போறதுல, ஆனா எடப்பாடி விஜயை கண்டு அச்சப்படுறார்.
தனியாக நிற்கிற விஜயகாந்த்
விஜய் தனிச்சு நின்றுட்டாருன்னா தான் பாதிச்சுக்கிறோமோன்னு அச்சப்படுறாரு. இப்போ விஜயோட சேர்த்து தான் முப்பத்தஞ்சு வருது. விஜய் தனிச்சு நின்றுட்டாருன்னா
இருபத்தி
பாதிக்கப்படுறது எடப்பாடி பழனிசாமி தான்.
ஷூர்
அப்போ அதனால தான் எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு சீட்டு கொடுக்குறாரு. விஜய்க்கு பலம் நிரூபிச்சவர்கள் சீட்டு கொடுக்கல. விஜய் பலம் நிரூபிக்க கொஞ்சம் முன் இரநூறு முந்நூறு கோடி ரூபா போட்டு இரநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட்டை தைரியமாக பாத்திரம் நின்று ஒன்று சீமான்லாம் கிண்டல் அடிக்கிறாரு, ஆர்டி எல்லாம் கிண்டல் அடிக்கிறாரு, நம்ம யாராக்கும் நம்ம ஆ ஊ நாம நின்றுருவோம் அப்படின்னு அவர் தைரியமாக நின்றுட்டாருன்னா அதில் வந்து பாதிக்கப்படுறது எடப்பாடி பழனிசாமி தான்.
நிச்சயம்
ஸோ இந்த முப்பத்தஞ்சுலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு பாதிச்சிடும். ஸோ அந்த இடத்துக்குள்ளே அவர் விஜய் அகாமடேட் பண்ணுவார். எடப்பாடிக்கு தான் விஜய் தேவைங்கிற லெவலில் இருக்குது. இது தமிழக அரசியலை வந்து மற்ற இதுவரை நடந்த சர்வேகள், செட்டப் சர்வேகள் எல்லாத்துக்கும் செருப்படி, செருப்பை காட்டி எடுத்து காட்டணுமா? செருப்பு செருப்படின்னு சொல்லி செருப்பை எடுத்து காட்டணுமா? ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா, உங்க ஃப்ராடு சர்வே அத்தனைக்கும் இந்த பிரிண்ட் வந்து சேகர் குப்தா இந்தியாவிலே ஒரு ஆனஸ்டான ஜேர்னலிஸ்ட், கிரெடிபிலிட்டி உள்ளவர், நெத்தி அடியா செருப்படி கொடுத்து ஓரம் தள்ளிட்டார். பட் நான் இதை வந்து ஒரு பார்வையாக எடுத்திருக்கேனே தவிர ரிசல்ட் ஆட்டு இதை எடுக்கல.
நிச்சயம்
இதை தாண்டியும் seeman பதினேழு சதவீதம் வருவாருன்னு உறுதியாக நம்புறேன். காஸ்ட் கன்சல்டேஷனுக்கு போறாரு, கன்ஷிராம் மாதிரி போறாரு. அவர் என் மேல எடுத்து வைக்கக்கூடிய இஷ்யூ எல்லாம் ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். அது களம் வரும்போது யாருமே தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு மெர்க்குரி மாதிரி அது இருக்கும். பயங்கர வேகத்தில் வந்து நிற்கும். பொறுத்திருந்து பாருங்க.
சரி சார். ஆனால் இதில் ஒரே ஒரு டவுட் சார். இப்போ இந்த மாதிரி என்டிஏ கூட்டணிக்குள்ள விஜய் போனால் டோட்டலாக ஸ்வீப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பேசிட்டு இருந்த வேலையில் இதற்கே முப்பத்தஞ்சு சதவீதம் தான் எடுப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு வந்து இப்போ வெளியே இருக்கு. ஸோ தனிப்பட்ட கட்சிகளாக அதுக்கு வந்து அப்போ எவ்வளோதான் ஒரு ஒரு கட்சியும் பெறுன்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ ரெண்டாவது கட்சியாக வந்து பெரிய கட்சியாக naam tamizhar மட்டும்தான் இருக்குமா பதினேழு சதவீதம் நீங்கள் சொல்கிற மாதிரி எடுத்தா?
நான் அந்த இடத்துக்குள்ள எடப்பாடியை விட seeman செல்வாக்கா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் எடப்பாடி வந்து பாஜகவுக்கு குறைஞ்ச சீட்டு கொடுப்பாரு, சீமானை குறைஞ்ச இவர் விஜயை குறைஞ்ச சீட்டில் ஏமாத்திடுவார். அப்படி நிற்கும்போது விஜயால் வரக்கூடிய பாதிப்பையும் தடுத்துக்கிட்டு பாஜக உள்ள ஓட்டுக்கும் குறைஞ்ச சீட்டை கொடுத்துக்கிட்டு அவர் ஓரளவு ஒரு பெர்சன்டேஜ் எடுத்துருவார். அதை பார்க்கும்போது வந்து இண்டிவிஜுவலாக ரெண்டாவது இடம் எடப்பாடிக்கு தான் வரும்னு நான் கணிக்கிறேன். பட் சீமானுக்கும் அவருக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காதுங்கிறது இன்னொரு பார்வை. seeman பதினேழரை சொல்கிறேன், எடப்பாடி பதினேழரைக்கு மேலே வந்துடுவார்.
சார் அவங்க வந்து இந்த
நான் சொல்கிறது நாளைக்கு சரியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் பார்க்கக்கூடிய. சவுக்கு சங்கர் மாதிரியோ ரங்கராஜ் பாண்டே மாதிரியோ இப்படி ஒரு கேள்வி வந்துட்டனால பிரிண்டு ஒப்பீனியன் போல் வந்துட்டதுனால கண்ணை மூடிட்டு சொல்ல மாட்டேன். இண்டிவிஜுவலாக செகண்ட் பார்ட்டியாக எடப்பாடி வந்துருவார்னு தான் நான் பார்க்குறேன்.
சார்
seeman பதினேழரை சதவீதம் வருவார். பட்டு எடப்பாடி ஜஸ்ட்டு சீமானோட அகடாக தான் அனுப்பாருன்னு என்னோட கணிப்பு.
சார் இப்போ இந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்கு. இப்போ அதிமுக கூட்டணி வந்து இவ்வளோ நாளாக வந்து விஜய் கூட வந்தால் ஸ்ட்ராங் ஆகிடும் ஸ்ட்ராங் ஆகிடும் சொல்லி அந்த பிம்பமெல்லாம் இப்போ டோட்டலாக வந்து உடஞ்சிருக்கு. களத்தில் இது எந்த அளவுக்கு எதிரொலிக்குன்னு நினைக்கிறீங்க?
களத்தில் இதோட மோசம் போகும், முப்பது சதவீதத்துக்கு போயிடுவாங்க.
முப்பது சதவீதம் தான் இருக்கும்.
முப்பதாம் வரும். அஞ்சு சதவீதம் சீமானுக்கு ஏறி seeman பதினேழுக்கு வந்துடுவார். மக்களவை தேர்தலில் கட்சி ஆரம்பிச்சுட்டு முப்பத்தொன்பது போடாதது பெரிய ஃப்ளா,
முன்னாடியே சொல்லியிருந்தீங்க.
பெரிய ஃப்ளா. இதெல்லாம் களம் அமையும் போது அடிப்பார் seeman, அப்போ பதறுவார் விஜய். அதனால களத்துக்கு வரமாட்டாரு, வந்தா இதை அடிப்பாரு. அப்பா நீ கொள்கை எதிர்ங்கிறியா, முப்பத்தொன்பது கேண்டிடேட் போடாம என்ன பண்ணிட்டு இருந்த? இதெல்லாம் ஒரு மின்னல் தனமான அரசியல், ஒரு காளான் அரசியல், புத்தீசல் அரசியல், ஒரு தற்காலிக அரசியல். நீ நிரந்தரமா நிற்க முடியும் இல்லைன்னு அந்த வியாபார அரசியலை முப்பத்தொன்பது போடலைங்க தான் அடிப்பார். கட்சி ஆரம்பிச்சுட்டு வன்னியர் பறையர் போலரைசேஷனுக்கு பயந்து விக்கிரவாண்டியில் வராதது அடுத்த வியாபார அரசியல், வியாபார அரசியல்னு அடிப்பார். அடுத்து ஈரோடு கிழக்குல வராதது பெரியாரை சொன்ன பெரியார் மண்ணுன்னு நிற்க வேண்டியதானே, ஏன் நிற்கலன்னு அடிப்பார். அடுத்து பறையர் தேவேந்திரகுல வேளாளருக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்க நான் கேட்குறேன், ஏன்பா பேசாமல் இருக்கிற? பறையர் தேவேந்திரகுல வேளாளர் வந்து ஒரு சினிமா பார்த்துட்டு ஓட்டு போடுறான், இந்த சமூக சகோதரர்கள் ஏமாளிகள் இழிச்சவாயர் நினச்சிட்டு இருக்கிறியா, என்னப்பா நினச்சிட்டு இருக்கிற நீ அப்படின்னு அடிப்பார். தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் மலையாளம், கன்னடம், தெலுங்குங்கிறதுல பதில் சொல்லாம ஏன்பா இருந்தா உனக்கு அங்கே படம் ஓடணும்னு நினைக்கிறியா? இது கடைசி படம்னு மாய்மாலம் பண்ணி படத்தை மார்க்கெட்டை ஏற்றுறதுக்கு கடைசி படம்னு சொல்லிக்கிட்டு அடுத்தால கேரளாவிலையும் ஆந்திராவிலையும் படம் ஓடுறதுக்காக தமிழ்ல இருந்து பிறந்தது தான் கன்னடம், மலையாளம், தெலுங்குன்னு சொல்றதுக்கு பதில் சொல்லாமல் இருந்தப்பா பதில் சொல்லுப்பாம்பாரு. அடுத்தால வந்து பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்டதுக்கு ஏன்பா வாயை மூடிட்டு இருந்த, படம் மற்ற இடங்களில் ஓடணும்னு நினைக்கிறியா அப்படின்னு நெத்தி அடியா அடிப்பார். ஸோ களத்துக்குள்ளே வந்துவிட மாட்டார். களத்துக்குள்ளே வந்தாலே கதவுக்குள்ளே வச்சு seeman கேட்குற கேள்விக்கு விஜய் ஓடிடுவார். இதெல்லாம் ரிஃப்ளெக்ட் வந்து பிரிண்டில் ஓடு, பிரிண்டு கருத்து கணிப்பில் ஓடுது. இதெல்லாம் seeman எடுத்து வைக்கும்போது விஜய் ஒன்றுமே இல்லைன்னு ஆயிடுவார். seeman தான் கொள்கை ரீதியாக நிற்கிறான், நமக்காக நிற்கிறான்னு மக்கள் உணர்வாங்க அந்த கள, அந்த பிரச்சார களத்தில். அதான் ரியல் களம். இப்போ விஜய் இன்னைக்குள்ள அரசியல் களம் வந்து வியாபாரம் ஆயிடுச்சு.
நிச்சயமா
வியாபார அரசியலில் விஜயை நம்பி யாரும் இன்வெஸ்ட் பண்ண தயாரில்லை. விஜயை நம்பி இரநூத்தி பத்து நாலு கேண்டிடேட் தயாரில்லை. விஜய் ஸ்டாலின் எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு சொன்னதுனால அவங்க கேடர்ஸே எடப்பாடி கொஞ்சம் செல்வாக்கான இடத்துல வன்னியர் வெள்ளாள கவுண்டர் பெல்ட்டுக்குள்ள எடப்பாடி பின்னாடி போறாங்க.
கொடியை காத்த ஆரம்பிச்சிட்டாங்க கூட்டத்தில்.
ஆ அவங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாட்டில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ளேயே கருத்து வேறுபாட்டில் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
நிச்சயமா.
புஸ்ஸி ஆனந்த் ஒன்று சொல்றாரு, ஆதவ் அர்ஜுனா ஒன்று சொல்றாரு, ஜான் ஆரோக்கியசாமி ஒன்று சொல்றாரு. தனிச்சு நிற்கிறதா கூட்டணி போறதாங்கிறதுல விஜய்க்கு சர்வ குழப்பம். இதுக்கடையில் ஜான் ஆரோக்கியசாமி தினமலர்ல காங்கிரஸ் சென்றி காட்டு கலர் கலராக ரீல் விட்டுட்டு இருக்கிறாரு. அப்போ மக்களே இது ஒரு உப்புமா கம்பெனி, இது வந்து குழப்பத்தின் உச்சம், இது ஒரு தெளிவில்லாத கோஷ்டி, இந்த கோஷ்டியை நம்பி ஓட்டு போடுறதோட துணிஞ்சு இரநூத்தி பத்தானு கோடிய சீமானுக்கு ஓட்டு போடணும்னு மக்கள் தெளிவாக சீமானுக்கு வாக்களிப்பாங்க. இப்படித்தான் seeman வந்து டிடிவியும் கமலஹாசனையும் பலகீனப்படுத்தி இருபத்தி ஒண்ணுல ஏறினாரு. இப்போ எடப்பாடியையும் விஜய் பலகீனப்படுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை. விஜய் கம்பேரிசனை தனக்கு பலமாக்கி.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார். நன்றி.